ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திட.
அம்மா கலா இந்த ரூம்ல தான் இருக்காங்க, வாமா உள்ள வா. ஆ வாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களா வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க? பத்து மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. நீங்க வருவீங்க வருவீங்க பார்த்தா வர மாதிரி தெரியல, லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு நான் உள்ள வந்தேன். இப்பதான் வந்தீங்களா நீங்க? வந்து ரொம்ப நேரம் ஆகுதா? இல்லம்மா கலா, இப்பதான் வந்தோம். வந்து இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆகுது. அதான் ஒரு ரூமா பார்த்துனே வரோம், யார் யார் எங்க இருக்கிறா, வீடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பாக்குறோம். நாங்க தான் மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்திருக்கோம்ல, அதான் பாக்குறோம். ஆமாமா, மாப்பிள்ளை வீடு தான் பார்க்க வந்துக்கிறீங்க. சரி பாருங்க பாருங்க. அதுக்கு எதுக்கு எங்க ரூம்ல வந்து பாக்குறீங்க? ஏமா உங்க ரூம்ல பார்க்க கூடாதா? மாப்பிள்ளையோட ரூம் மட்டும் தான் பார்க்கணுமா என்ன? ஐயோ இல்லம்மா இல்லம்மா, சும்மா விளையாட்டுக்கு பேசுறேன் நானு. பாருங்க பாருங்க. அம்மாடிக்கா, இதான் உன்னோட பொண்ணுங்களா, வித்யா மேனகா? ஆமாமா ஆமாமா, இதான் என்னோட பொண்ணுங்க வித்யா மேனகா தான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல ஸ்கூல் லீவுல, அதான் உள்ள உட்காந்து டிவி பார்த்துன்னு இருக்குதுங்க. அம்மா பாத்தியா, அங்க ஹால்ல ஒரு டிவி இருக்குது, மத்த யார் ரூம்லயும் டிவி கிடையாது. இவங்க ரூம்ல மட்டும் ஒரு தனியா ஒரு டிவி இருக்கு பாருமா. அதான் ஒண்ணும் புரியல, இவ மட்டும் என்ன ரூம்குள்ள தனியா வச்சு டிவி பாக்குறா? சரி இரு இரு கேப்போம். ஏன் மாதிரிக்கா, இது என்னம்மா இது? ஒரு ரூம்ல மட்டும் தனியா டிவி வச்சிருக்கீங்க, அங்க ஒரு ஹால்ல ஒரு டிவி இருக்குது, அப்புறம் என்ன தனியா அங்க மட்டும் டிவி வச்சிருக்கீங்க? அம்மா அதுவா, இதே இந்த பசங்க எல்லாம் நாலு பசங்க இருக்குதுங்களா, அந்த வித்யா மேனகா அபி ஐசுன்னு எல்லாம் ஒரே டிவி பார்த்துன்னு இந்த பொம்மை படத்தை வை அந்த பொம்மை படத்தை வை சொல்லிட்டு மாத்தி மாத்தி இதை வை அதை வைன்னு அடிச்சுக்குதுவோம். அதனாலதான் இங்க தனியா ஒரு டிவி இப்பதான் வாங்கினேன். உங்களுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்திருந்தாங்களா எல்லாரும், அன்னைக்கு தான் என் வீட்டுக்காரு டிவி வாங்கிட்டு வந்து இங்க செட் பண்ணாரு, அதனாலதான் அவர் வரல. ஏமா கலா, சரி பசங்க என்ன எல்லாம் பொம்மை படம் தான் பார்க்க போகுதுங்க, அதுக்கு அப்படி ஒரு தனியா ஒரு டிவி வாங்கி வச்சிருக்கீங்க? ஆட நீங்க வேறம்மா, அன்னைக்கு ஒரு சண்டை நடந்து போச்சுமா இந்த டிவியாலேயே, அதனாலதான் இங்க தனியா ஒரு டிவி வாங்கி வச்சுட்டோம். அன்னைக்கு இந்த பசங்களாம் மாத்தி மாத்தி பாத்துக்கின்னு ரிமோட்டை புடுங்கணும் சொல்லி அடிச்சுக்கிச்சுடா. நான் போய் அப்புறம் கேட்க போய் அதான் இன்னொருத்தி இருக்கிறாளே மூத்த மருமவ, அந்த டிவி அவளுக்கு எனக்கு சண்டையாகி போச்சு, பெரிய சண்டையாகி போச்சு. அதனாலதான் தனியா டிவி வாங்கிட்டோம். அம்மா அம்மா இதான் சரியான நேரம், இதை சண்டையா பாரு. அப்ப இப்ப இதை வச்சு கேளுமா, அவங்க இன்னொருத்தி இருக்காள மூத்தவ, அவளுக்கு இவ இவ தான் இப்படிப்பட்டவங்க ஆகாதவங்களா என்ன ஏதுன்னு கேளுமா கேளுமா. இருடி இருடி கேக்குற இரு. ஏமா கலா சண்டையா? என்ன இது, ஒரே வீட்டுல இருக்கீங்க ரெண்டு பேரும், ரெண்டு மருமவ இருக்கீங்க, என்ன சண்டைன்றீங்க? உனக்கு அவளுக்கு ஆகாதா? இப்படிதான் அப்பப்ப சண்டை வருமா? யார் யார் மேல தப்பு இருக்கும் அப்பப்ப சண்டை வரும்போது? உன் மேல தப்பு இருக்குமா, அவன் மேல தப்பு இருக்குமா, இல்ல அவ கொஞ்சம் திமிர் பிடிச்சவளா?
ஆமாமா ஆமா ஆமா, அவ ஒரு திமிர் பிடிச்சவதான் அவ. எனக்கு இவளுக்கு இதே சண்டை தாமா. இதனாலதான் என்ன பண்ண, இங்கதான் கட்டிக்கிட்டு வந்த முதல்ல. அதுக்காக அவ கூட சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு தான் நான் என் புருஷனை கூட தனியா போயிட்டு வெளியில இருந்தோம். நாங்க அங்கேயே வேலை செஞ்சுக்கின்னு வாடகை வீட்டுல இருந்தோம் அஞ்சு வருஷமா. அதுக்கப்புறமா தான் எங்க மாமியார் கூப்பிட்டுது, இங்கே இங்க வாடி இங்க வாடி சொல்லி கூப்பிட்டு இப்ப இங்க இப்பதான் வந்திருக்குமே. நாங்க நான் வந்து நான் ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் இருக்கு வச்சுக்கலாம் இங்க. அதனாலதான் வந்தீங்கன்னா கூட நான் வந்திருப்பேன். வந்ததுல இருந்து அப்பப்ப சண்டை தான். ஏ அவ இது ஒரு மாதிரி மாவ, எங்க அத்தை இருக்காங்க பாரு, அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்களே. ஏன்னா அந்த திவ்யா வந்து சொந்தத்துல எங்க இந்த இந்த சரஸ்வதி வராங்களே அவங்க பொண்ணு தானே, அதனால சொந்தன்றது அந்த திவ்யாவுக்கு மட்டும் சாதகமா பேசுவாங்க, என்னை எதிராக பார்ப்பாங்க. இதாம அந்த வீட்லயே நடக்குது, இதை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இந்த மாதிரி கதைலாம் இது என்ன கதையா இருக்குது? ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெத்தலையும், இது நல்லாவா இருக்குது? இது ரெண்டு மருமகனா யார் மேல தப்பு இருக்கு யாரா தான் பார்க்கணும். நீ பார்த்தா நல்லவ மாதிரி தெரியுற, அவ அது மாதிரி இருக்கிறா போல. என்ன பண்றது, நல்லவங்களுக்கு தான் காலம், அங்க இல்ல கெட்டவங்களுக்கு காலம். என்ன பண்றது? சரி, இது உங்க அத்தை எப்படியே? உங்க அத்தை என்ன சொந்தன்றதுனால அது மாதிரி பண்றாங்களா இல்ல வேற ஏதாவது காரணமா? அம்மா உன்னோட அத்தைங்க அப்படியே போட ஆரம்பிச்சிட்டியே. சரி சரி, இப்படியே பேசு. உங்க அத்தை எப்படி, எல்லாரும் எப்படின்னு கேளுமா கேளுமா. அம்மா சொந்தன்னு மட்டும் இல்லம்மா, இன்னொன்னு அவ நிறைய பவுன் போட்டுன்னு வந்தாமா அந்த திவ்யா. அவளை விட நான் கொஞ்சம் கம்மியா பவுன் போட்டுன்னு வந்துட்டேன். எங்க வீட்டுல இருந்த வசதி அவ்வளவுதான் போட முடிஞ்சது, அதுக்கே கஷ்டப்பட்டுதாம்மா போட்டு காட்டி கொடுத்தாங்க. எங்க அத்தைக்கு அதான் மனசுல உறுத்தலு, இவ என்ன அவ இப்படி பவுனை போட்டுன்னு வந்திருக்கிறா கம்மியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பணத்தாசம்மா. இதனாலதான் என் மேல கோவமா பேசுவாங்களே அவங்க. எப்பயுமே என்கிட்ட சிரிச்சே பேச மாட்டாங்கம்மா அவங்க. அடியாத்தி, இது என்னம்மா கதையா இருக்குது? நீ சொல்லும் போதே கஷ்டமா இருக்குமா எனக்கு. பவுன்ல ஒரு கதையா நல்ல மனசை பார்க்கணும். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு தான் பொண்ணு வீட்டுல போடுவாங்க, அதுக்குன்னு பணத்துக்காக அப்படி பேசுறது? ஐயோ இதெல்லாம் நல்லாவா இருக்குது? என்ன உங்க அத்தைக்கு நான் பணம் தானா? எப்ப பார்த்தாலும் பணம் தான் கேட்பாங்களா? உங்க பணம் சாசு தான் உண்டா உங்களுக்கு? ஆமாமா ஆமா, நல்ல மனசே பார்க்க மாட்டாங்க எங்க அத்தை. இது மாதிரிதான் பணம் கொடுத்தா யாரு நிறைய பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நல்லா பேசுவாங்க, அவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, நல்லபடியா பேசுவாங்க. ஆனா பணமே இல்லைன்னா வச்சுக்கலாம் அப்படியே ஒரு மாதிரி பேசுவாங்கம்மா. என்ன பண்றது, என் புருஷங்கார சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் வாங்கிப்பாங்க, கணக்கு வழக்கு பார்த்துப்பாங்க. நான் ஒரு புடவை எடுக்கணும்னா கூட அதுக்கு அவங்க அம்மா கிட்ட போய் பர்மிஷன் கேட்டுன்னு வருவார் எங்க வீட்டுக்காரு. ஏம்மா ஒரு புடவை எடுக்கிறதுக்கு கூட அம்மா கிட்ட போய் கேட்கறது? சரி சம்பாரிச்சதுல கொஞ்சம் எடுத்து வச்சுக்கின்னு தனியாக தடி போன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுக்கறது கிடையாது. இது எல்லாரும் இதேதாம்மா, மூணு பசங்களும் இருக்காங்க, மூணு பசங்களும் இதே மாதிரி தாம்மா. இதே மாதிரி எல்லாரோடைய காசையும் வாங்கிக்க வேண்டியது. ஆனால் நாம போய் எதுவும் கேட்கவும் முடியாது. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு அவர் அப்புறம் கேட்டு அவங்க அதுவும் இல்லாத கேள்விலாம் கேட்பாங்கம்மா. ஆ உன் பொண்டாட்டிக்கு எதுக்கு சாரி பொங்கல் தீபாவளி வந்தால் எடுத்துக்கு போகிறேன், இப்போ நான் இடையில இப்போ புடவை அப்படின்னு யார கேள்வி கேட்பாங்கம்மா. ஏம்மா பொங்கல் தீபாவளிக்கு தானே புடவை எடுக்கணும்? ஆ நீங்களே சொல்லுங்கம்மா.
ஆமாடி கலா, இதெல்லாம் தப்புமா. என்ன புடவைனா பொம்பளைங்க அப்பப்ப தான் எடுத்துப்பாங்க. ஒரே புடவைய அப்படியே கட்டின்னு இருக்க முடியும்? நாலு விசேஷம் வரும், பொம்பளைங்க தான் முன்னே இருந்து எல்லாத்துக்கும் போவாங்க. நிலங்கு வைக்கிறதா இருந்தாலும் எதா இருந்தாலும் அப்பப்ப வித விதமா சேரீ கட்டின்னு போகணும். அதுக்குன்னு ஒரே புடவைய கட்டின்னு இருக்க முடியும்? ஆ புடவைனா அப்படியேவா இருக்குது, கீஞ்சி போயிடும். வேற வேற புடவை போடணும் தான் ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் தப்புமா. சரிம்மா, ஆ, அந்த திவ்யா அவ எத்தனை பவுன் போட்டு வந்தா, நீ எத்தனை பவுன் போட்டு வந்த? ஆமா, பவுனு போட்டு வந்த பவுனு இப்ப என்ன என்கிட்டயே இருக்குது அந்த பவுனு? அதுல ஒரு அரை பவுன் கூட என்கிட்ட இல்லம்மா. எல்லாத்தையும் எங்க அத்தை வாங்கி வச்சுக்கினாங்க. நகை போட்டு வர்றது எதுக்குமா? பிறந்த வீட்டுல இருந்து பொண்ணு போய் அங்க நல்லபடியா அவங்க வாங்கி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நல்லபடியா நகை நெட்லாம் போட்டு இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே போட்டு விடுறாங்க. ஆனா எல்லா நகையும் வாங்கி வச்சுக்கிறாங்கம்மா. எங்க அத்தை பொட்டியில பூட்டி வச்சிருக்கிறாங்க. அவ என்ன திவ்யா ஒரு இருபத்தி அஞ்சு பவுன் போட்டுன்னு வந்தாமா, நான் என்ன ஒரு இருபது பவுன் போட்டேம்மா. அஞ்சு அஞ்சு பவுன் தாம்மா கம்மி. இதுக்கு என் மேல வந்து இப்படி வந்து போறாம பட்டுக்குன்னு என்கிட்ட கோவமா பேசுறது இப்படியே நடந்துக்கிறாங்கம்மா. சரிம்மா கலா, நீ கவலைப்படாதம்மா. எப்படியா இருந்தாலும் உனக்கு ஒரு நல்ல காலம் வருமா, நீ எதுவும் கவலைப்படாதம்மா. சரி சரி, இப்ப என்னதாம்மா சொல்ல வர நீ? உங்க அத்தை வந்து பணம் கொடுத்து நல்லபடியா எல்லாத்தையும் செஞ்சா அவங்களுக்கு வந்து நல்லபடியா நடந்துப்பாங்க மருமவங்ககிட்ட, இல்லைன்னா கோவமா நடந்துப்பாங்க, அதானே? ஆமாமா ஆமா, அதேதாம்மா. பணம் தான் உங்களுக்கு முக்கியமே, வேற எதுவும் உங்களுக்கு முக்கியம் இல்லை. அதனாலதான் வந்து நிறைய செலவுலாம் பண்ணவே மாட்டாங்கம்மா. எல்லா பணத்தையும் சேர்த்து சேர்த்து வைக்கிறாங்க. என்னதான் பண்ண போறாங்களோ எனக்கும் தெரியல. வாழும் போது நல்லா காசு எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட வேண்டியதான், ஆசைப்பட்டதை வாங்கி போட்டுக்கின்னு சந்தோஷமா இருக்கு தானே வாழ்க்கை. எல்லா காசையும் வாங்கி வாங்கி வச்சு என்னத்த அனுபவிச்சு என்ன போக போறோம். சரிம்மா சரிம்மா, என் கதையா உங்களுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்துக்கிறீங்க, நீங்க போய் வீட்டை பாருங்கம்மா. நீங்களே மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்துக்கிறீங்க, இந்த குடும்பத்தை பத்தி சொன்னா தப்பா இருக்குமா, அதனால நான் எதுவும் பேசலாமா. நீங்க போய் வீட்டை பாருங்க, மத்தவங்க கிட்டலாம் போய் பேசுங்க போங்க. அம்மா அம்மா காமெடி பாரு, இந்த கலா காமெடி பண்றா பாருங்களேன். சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு போய் நீங்க மாப்பிள்ளை வீடு பாருங்க அப்படின்னு சொல்றா பாருமா. சிரிப்பா இல்ல சீதா? அதனாலதான் இவ லூசு மாதிரி கிடக்குறா. இவ நல்லா பேசினா தானே, இந்த மாதிரி என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாம மங்குனி மாதிரி இருக்கிறா. அதனாலதான் அந்த மாமியார் அவங்க வந்து இவளை ஏறி தலை மேல ஏறி மிளகா அரைக்கிறா. எல்லாம் பேசினா தானே, நம்ம பொண்ணு சும்மா விட மாட்டா, பேசிடுவா, பேசியே ஆளை வந்து வீழ்த்திடுவா. சரி சரி வா, நம்ம மற்ற இடத்துல போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த துணி மணிகளை துவச்சி துவச்சி நம்ம கையை காலெல்லாம் அழுத்து போகுது. எம்மா எம்மா வெயில் அடிக்குது, இதுல வந்து இந்த துணியை வேற துவைக்கிறதா இருக்குது. என்ன பண்றது? கட்டின்னு வந்தாச்சு. காலையில ஏந்து டீ போறதும், சமையல் டிஃபன் செய்யறதும், அப்புறம் எல்லாத்தையும் சமைச்ச பாத்திரம்லாம் கழுவுறதும், பன்னெண்டு மணியான துணி துவைக்கிறதும், அப்புறம் போய் ரெண்டு மணிக்கு மதியம் சாப்பாடு செய்யறதும். அடடா சே, இப்படியே நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்குதே.
நம்ம துணி துவைக்கிறது, பாத்திரத்தை விளக்குறது, சமையல் செய்யறது, ஆடு மாடவங்களை எல்லாம் போய் கழுவுறது, தீனி வைக்கிறது, எப்படியே போகுது வாழ்க்கை. சே என்ன இது? இந்த அத்தை ஒரு வேலைக்காரியை தான் வச்சா என்ன? வீட்டுல இருக்குங்க மருமகளை தான் செய்யணுமா? ஆ வேலைக்காரியெல்லாம் வந்து செஞ்சா என்ன ஆகாதா? வேலைக்காரி செஞ்சா அம்மா காசு பணம் இருக்குது, ஒரு வேலைக்காரி தான் வச்சா என்ன? ஆனா வரை நம்ம கிட்ட இருக்க காசெல்லாம் வாங்கிக்க வேண்டியது தவிர ஒரு வேலைக்காரி வச்சு செலவு பண்றதுக்கு மட்டும் நம்ம அத்தைக்காரிக்கு மனசு வர மாட்டுது. இந்த வேகாத வெயில நான் துவச்சு கிடக்குறேன், எம்மா காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது. இதுக்கு எவனா கூலிக்காரனை கட்டிக்கின்னு எங்கன்னா வாழ்க்கை ஓட்டி இருக்கலாம் போல. இதே பெரிய பணக்கார விட சரி அத்தை எல்லாம் மாமலாம் சம்பாதிக்கிறாங்க, இங்க வந்தா இப்படி கொடுமைப்படுத்துறாங்க நம்மள. இன்னொருத்தி என்னன்னா வேலையே செய்ய மாட்டா, செய்யனாலும் நம்மளை கோச்சிக்கிறா, நம்ம கிட்ட சண்டைக்கு வரா, ஏன் வம்பு நாம விட்டு வரோம், அத்தையும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அம்மா இங்க பாரு, அந்த கலா என்ன சொன்னா, இவ ஒரு திமிர் பிடிச்சி வந்தனா சொன்னா, இங்க பார்த்தா இவதான் எல்லா வேலையும் செஞ்சு இருக்கிறா, அவ என்னமோ திமிர் பிடிச்சவன்னு சொல்லிட்டு அவன் உள்ளார உட்காந்து டிவி பாக்குறா. என்ன கதைமா இது? தெரியலடி, இரு இரு என்னன்னு கேட்போம். ஏமா ஏமாடியே, இந்த வீட்டு மூத்த மருமவளே திவ்யா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஏம்மா வாங்கம்மா வாங்க, எப்ப வந்தீங்க நீங்க? நீங்க வருவீங்க வருவீங்கன்னா அங்க பாத்துட்டே இருந்தேன் நானு. இங்க வர மாதிரி தெரியல, துணியெல்லாம் காயுத ஊற வச்சிருந்தா துவைக்க வந்தேன் நானு. நீங்க எப்ப வந்தீங்க ஏம்மா? ஆமாடி திவ்யா, நாங்க வந்து அரை மணி நேரம் ஆகுதுமா, வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துனே ஒவ்வொரு ரூமா பார்த்துனே இருந்தோம். நீ அங்க உன் ரூம்ல பார்த்தா நீ ஆளை காணோம், என்னன்னு வந்து பார்த்தா இங்க துணி துவைக்கிற. ஏமா இந்த வெயில ஏமா துணி துவைச்சுன்னு இருக்க, அப்புறமா துவைக்க கூடாது? என்னவா சொல்றீங்க? அரை மணி நேரம் ஆகுதா? ஆட கடவுளே, எனக்கு தெரியல. நானே இந்த துணியெல்லாம் ரொம்ப நேரம் ஆகுதே ஊற வச்சு போட்டுன்னு துவைச்சுன்னு இருக்கேன் நானு. ஆ நீங்க சொல்றது சரிதான், அப்புறமா துவைக்கலாம் தான், இருந்தாலும் அப்புறம் மதியம் வந்து சாப்பாடு செய்யணும், அப்புறம் வேலை இருக்குதுமா, அதான் இப்பயே துவைச்சுன்னு இருக்கேன் நானு. ஏமா இது என்ன இது, நீ வேலை செஞ்சுன்னு இருக்கிற, அந்த இன்னொருத்தி இருக்கிறாளே கலா, அவ அங்க உள்ளார உட்காந்து டிவி பார்த்துன்னு இருக்கிறா. ஏன் அவ எந்த வேலையும் செய்ய மாட்டாளா? நீ தான் எல்லா வேலையும் செய்யணுமா? அப்புறம் போய் சமைக்கணுன்ற, ஏன் நீ பொறுமையா துணி துவைக்கி அவ சமைக்க போறா? யாருமா யாரு? அவளா? அவ கிடக்கலாமா? அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அவ செஞ்சாலும் அது ஒரு நல்லாவே இருக்காதுமா. அவ செய்யற வேலையில மூஞ்ச நல்லபடியா வச்சுன்னு ஒரு வேலை செஞ்சா நல்லா இருக்கும். அவ அது மாதிரி செய்ய மாட்டாமா அவ. அதுக்கு தான் நான் அவகிட்ட வேலையை கொடுக்குறது கிடையாது, நானே எல்லா வேலையும் செஞ்சிருது. இதான் சாக்குன்னு அவ அப்படியே உள்ளார உட்காந்துக்கிறா. எங்க அத்தையும் ஒண்ணும் கேட்க மாட்டாங்களா? அவ அவ இஷ்டத்துக்கு திரியிறாமா. ஆட என்னம்மா திவ்யா இப்படி சொல்ற நீ? அவகிட்ட கேட்டா நீ தான் எந்த வேலையும் செய்ய மாட்டியா? நீ வந்து உங்க அத்தை கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கிறியா? அவ வந்து வந்து அவ தான் திட்டு வாங்கி கிடக்குறான், எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன்னு சொல்றா அவ. நீ நான் அப்படி சொல்ற? ஏம்மா என்னம்மா இப்படி கோத்து விடுற? ஏம்மா நாளை பின்ன உங்களுக்கு ரெண்டு பேருக்கு சண்டை வரப்போகுது, ஏம்மா இப்படி கோத்து விடுற? அவ சொன்ன வர ஏம்மா இங்க சொல்ற? இருடி இருடி, ஏண்டி இரு, ஒருத்தவங்களை ஒருத்தவங்க மாத்தி விட்டாதான் அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குது, எப்படி அவங்களோட குணம் தெரியும், இரு. ஏமா திவ்யா, அந்த கலா சொல்றது உண்மைதானா? ஆனா பார்த்தா நீ தான் எல்லா வேலையும் செய்யற மாதிரி தெரியுது, பாவம் வேர்த்து வழிஞ்சு கிடக்குற, ஆனா உள்ள ஃபேனை போட்டுக்கின்னு டிவி பார்த்துன்னு இருக்கிற. எனக்கு என்னமோ ஒன்னதாவ பார்த்தா வேலை செய்யற மாதிரி தெரியுது. நான் வேலையே செய்யாம நமக்கு எங்ககிட்ட ஏமாத்துறான்னு நினைக்கிறேன். அப்படியா இல்லை எப்படிமா?
ஏமா ஏமா என்னம்மா சொல்றீங்க நீங்க? அவ நான் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டா சொன்னாவ? ஆ நீங்க சொல்றது உண்மைதானே? அவ சொல்லிருப்பா தானா? அவ அவளுக்கு ரொம்ப கொழுப்பு ஏறி போச்சு. என்ன பண்றது, நான் எல்லா வேலையும் செஞ்சு வச்சிடறேன், அவ தின்ட்டு தின்ட்டு உட்காந்து இருக்கிறான். இதே தான் அவளுக்கு வேற. இப்ப வேற டிவி ஒண்ணு புதுசா வாங்கி வச்சுக்கின்னு அந்த ரூம் விட்டு வெளியே வர மாட்டாமா அவ. இதே தான் நடக்குது. என்ன சொன்ன வேலைப்பா? என்ன பத்தி என்ன சொன்னா? சொன்னாமா என்ன சொன்னா? இது உங்க அத்தை வந்து அந்த கலா கிட்ட தான் கோவமா நடந்துப்பாங்களாம், உன்கிட்ட பாசமா நடந்துப்பாங்களாம், உன்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்களாம். காரணம் என்னன்னு கேட்டதுக்கு என்னமோ நீ அதிக பவுன் போட்டு வந்தியா, அவ கம்மியான பவுன் போட்டு வந்தாலும் அதனாலதான் வந்து உங்க அத்தை இந்த மாதிரி நடந்துக்கிறாங்களே. அது உண்மையா? அது மாதிரியா? என்னம்மா சொல்றீங்க நீங்க? அந்த மாதிரி அவ சொன்னா எனக்கு தெரியும், அவ சொல்லியிருப்பானா. ஆ அவளுக்கு வேற வேற என்ன வீட்டு உள்ளார உட்காந்து தின்னு தின்னு உட்காந்துக்கினு ஏதாவது பேச வேண்டியதா. அது நீங்க மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்துக்கிறீங்க, உங்ககிட்டயா சொல்றது அந்த மாதிரியா? ஆ என்னோட மதிப்பு என்ன வருது? எங்க அத்தையை பத்தி இந்த மாதிரியா சொல்லியிருக்காவ? அவளுக்கு என்ன, அவ வெளியே இருந்து வந்திருக்கிறா, அப்படித்தான் பேசுவா. எங்க குடும்பத்தை பத்தி எனக்கு தான் தெரியும். அவ சொல்றதெல்லாம் எதுவுமே கார் எடுக்காதீங்கம்மா. என்ன மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்துக்கிறீங்க, எதுவும் தப்பா நினைக்காதீங்க. என்ன நான் சொல்றது கேளுங்க. அவளுக்கு ஏதாவது சொல்லி நேரம் அவளுக்கு வேலையே கிடையாதுமா. நீங்க அவளை வந்து கணக்கே எடுத்துக்காதீங்க. நான் சொல்றேன், நீங்க எதுவுமே நினைக்க தேவையில்ல. நானும் நல்லபடியா தான் இந்த வீட்டுல நடந்துப்பேன், நீங்க அத்தையும் நல்லபடியா தான் நடந்துப்பாங்க. அவ தான் ஏதாவது சொல்லி இருப்பா, நீங்களால காலை போட்டுக்காதீங்க. அம்மா பாத்தியா பாத்தியா இவ எப்படி சமாளிக்கிறா பாத்தியா? குடும்பமான போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி பாதுகாக்கிறா பாருமா. ஆமாடி ஆமா ஆமா, இவ சொந்தத்துல தானே வந்திருக்கிறா, அதான் இந்த குடும்பத்தை பத்தி விட்டு கொடுக்காம பேசுறா. சரி சரி, நமக்கு தான் தெரிஞ்சு போச்சே யாரு எப்படின்னு. ஏமா எதுவும் நினைச்சுக்காதீங்க, நான் வேற உங்ககிட்ட கோவமா பேசுறேன் பாரு. நானு மாப்பிள்ளை வீடு பாக்காதுக்கிறீங்க, எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சுதான்? விடுங்கம்மா விடுங்க விடுங்க. என்ன வேற மத்த இடத்தெல்லாம் பாத்துட்டீங்களா? பின்னாடி போய் பாருங்க, அங்க மாடு ஆடெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்க போங்க. அதெல்லாம் பாத்துட்டீங்களா? என்னது ஆடு மாடுலாம் இருக்குதா உங்க வீட்டுல? என்னம்மா திவ்யா சொல்ற நீ? ஆடு மாடு இல்லாம வளர்க்குறீங்க நீங்க? என்னம்மா நீங்க, உங்களுக்கு தெரியாதா என்ன? அன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்தல்ல, அன்னைக்கு சொல்லல? என் வீட்டுக்காரர் சொல்லியிருப்பாரு உங்ககிட்ட, சொல்லலையா? இல்லம்மா திவ்யா சொல்லலையே. சொல்லியிருந்தா நான் ஏன் ஷாக் ஆக போறேன்? ஏ சரி சரி, இந்த பசும்பால் வாங்குறதுக்காக மாடை வளர்க்குறீங்க நீங்க, அதுவும் சரிதான். ஒரு ரெண்டு மாடு வளர்த்தா நமக்கு வீட்டுக்கு பால் கிடைக்கும் பாருங்க, பாக்கெட் பால் தான் கெட்டது. சரி சரி, அதுக்காக வளர்க்குறீங்களா? சரி, ஆடு எதுக்கு வளர்க்குறீங்க? ஆட போங்கம்மா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க சாதாரணமா. நாங்க நான் ரெண்டு மாடு வளர்க்குறோம்னு யார் சொன்னா உங்களுக்கு? பத்து மாடு இருக்குதுமா, கண்ணுக்குட்டி ஒரு அஞ்சாறு இருக்குது. இத்தனை மாடு வளர்க்குறோம் நாங்க, நீங்க என்னன்னா கம்மியா ரெண்டு மாடுன்றீங்க. ஆடு வளர்க்குறோம் ஒரு பாஞ்சு ஆடு வளர்க்குறோம் நாங்க. ஐயோ பத்து மாடு, அஞ்சாறு கண்ணுக்குட்டி, பதினஞ்சு ஆடா? ஏம்மா எனக்கு இப்பவே மயக்கம் வருதுமா. என்னம்மா திவ்யா சொல்ற நீ? இதெல்லாம் எதுக்கு வளர்க்குறீங்க நீங்க? இத்தனை மாடு எதுக்கு, இத்தனை ஆடு எதுக்கு? ஆட கடவுளே, இதெல்லாம் யாருமா பராமரிக்கிறது? இதுக்கெல்லாம் யார் வேலை செய்யறது? இதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்களா பின்னாடியே?
அட போங்கக்கா, நல்லா பேசுறீங்க நீங்க, போங்க. இதெல்லாம் எங்க பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க? நான் தான் இதெல்லாம் பாத்துக்கிறேன். நானு நானு எங்க அத்தை, அந்த காலா காலா கூட கிடையாது. அவன் எங்க பாத்துக்கிறேன்? நான் தான் பாத்துக்கிறேன். இல்ல எல்லா மாடி ஆடு எல்லாத்தையும் நான் தான் பாக்குறேன். அதனாலதான் இப்படி நேரம் காட்ட நேரத்துல துணி துவச்சுன்னு இருக்கிறேன். அப்புறம் அதுங்களையும் போய் கவனிக்கணும்ல, அதனால தான் இப்ப துணி துவச்சுன்னு இருக்கேன். என்னது நீயே பாத்துக்கிற எல்லாத்தையும்? எப்பா ஒரு ஆடு ஒரு மாடு வச்சிருந்தாலே வளர்க்க முடியாது, இத்தனை மாடு ஆடு வச்ச வளர்க்குறீங்க நீங்க. ஏமா ஏமா அப்படி வாய பொளந்துன்னு இருக்கீங்க எல்லாரும்? போங்க போய்க்க, போய் பாட்டெல்லாம் பாருங்க போங்க. எங்க அத்தை இருப்பாங்க, எங்க அத்தை எல்லாம் கூட்டுக்குன்னு எங்க அம்மா இருக்காங்க, ரெண்டு பேரும் கூட்டுன்னு போய் ஆடு மாடெல்லாம் போய் பாருங்கம்மா. ஆ, இங்க ஏன் நின்று ஷாக் ஆகினே இருக்கீங்க? போங்கம்மா போங்க. இவ்வளோ ஆடு இவ்வளோ மாடு இருக்குன்னு சொன்னதுக்கே இவ்வளோ ஷாக் ஆகுறாங்களே. இப்ப இவங்க வீட்டு பொண்ணு ரம்யா இங்க வந்து இவ தான் சாணி வர போறா, எல்லா வேலையும் செய்ய போறாளே, அப்ப என்ன பண்ணுவாங்க? வரட்டும் வரட்டும், என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். இங்க வந்து வேலை செய்யாம இருந்துட முடியுமா என்ன? இவங்க பொண்ணை கொடுக்குறாங்களா? கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். என் தங்கச்சி கட்டி இருந்தா கூட நானா பண்ணிருப்பேன், ஏமா பூ மாதிரி நீ செய்யாதன்னு சொல்லி நான் செஞ்சிருப்பேன். இந்த சரவணன் வேற ஒரு பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிட்டுன்னு வர போறான். வரட்டும் வரட்டும், அவளுக்கு எப்படி வேலை வாங்குறான்னு பாரு. நானு இவங்க வீட்டுல நல்லா வசதியா வளர்த்து இருப்பாங்க அந்த பொண்ணை. ஆனா இங்க வந்து கஷ்டப்பட்டு தானே ஆகணும். வாமா ரம்யா, வா வா, இந்த ஜெயில வந்து நீயும் மாட்டிக்கோ, வா சீக்கிரமா. நீ எப்ப வருவன் தான் நான் காத்துன்னு இருக்கிறேன். வா வா, வந்து நீ எல்லா வேலையும் உனக்கு தலையில கட்டிட்டு நான் ஃப்ரீயா வரேன் பாரு.